பழக்கமில்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால. பழக்கமில்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால. அது பட்டுன்னு தூக்கி போடும் கால, அது பட்டுன்னு தூக்கி போடும் கால. அப்ப பல்லு போகுதோ இல்ல மூக்கு போகுதோ, அப்ப பல்லு போகுதோ மூக்கு போகுதோ சொல்ல முடியாது அதனாலே. பல்லு போகுதோ மூக்கு போகுதோ சொல்ல முடியாது அதனாலே. பழக்கம் இல்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால. பார்க்க இந்த கழுத பகட்டா தெரியுது, பாலு மட்டும் இருக்காது அண்ணே, பாலு மட்டும் இருக்காது. பார்க்க இந்த கழுத பகட்டா தெரியுது, பாலு மட்டும் இருக்காது, நல்ல பாதையிலும் நடக்காது. ரொம்ப பட்டி கழுதை இது குட்டியும் போடாது, பக்கத்தில் நெருங்கப்படாது, இதுக்கு தெற்கும் வடக்கும் தெரியாது. பழக்கம் இல்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால.
7-8 குட்டிகளை போட்ட பிறகும், 7-8 குட்டிகளை போட்ட பிறகும் ஒரு எல்லையிலே நிக்காது இந்த கழுதே. 7-8 குட்டிகளை போட்ட பிறகும் ஒரு எல்லையிலே நிக்காது இந்த கழுதே. இது எந்த பக்கம் இருந்தோ வந்த கழுதே, இது எந்த பக்கம் இருந்தோ வந்த கழுதே. சும்மா அலட்டிக்கும் உடம்பே அறுத்துக்கும் தும்பே, அடக்கம் இல்லாதடி கழுதே. இது ஆண் கழுதைய மிரட்டும் வீண் கழுதே. சும்மா அலட்டிக்கும் உடம்பே அறுத்துக்கும் தும்பே, அடக்கம் இல்லாதடி கழுதே. இது ஆண் கழுதைய மிரட்டும் வீண் கழுதே.
பழக்கம் இல்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால.
அந்த திருட்டு கழுதைக்கு சுத்த தெரியும்,
இந்த குருட்டு கழுதைக்கு கத்த தெரியும்.
திருட்டு கழுதைக்கு சுத்த தெரியும்,
இந்த குருட்டு கழுதைக்கு கத்த தெரியும்.
அந்த கிழட்டு கழுதைக்கு ரெண்டும் தெரியும், அந்த கிழட்டு கழுதைக்கு ரெண்டும் தெரியும்.
அது முரட்டுத்தனத்தால மூக்கருந்து காதருந்து முழியா முழிக்கிற கழுதே, இது முழி கழுதே பெருந்திலி கழுதே. அது முரட்டுத்தனத்தாலே மூக்கருந்து காதருந்து முழியா முழிக்கிற கழுதே, இது முழி கழுதே பெருந்திலி கழுதே. பழக்கம் இல்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால. அது பட்டுன்னு தூக்கி போடும் கால. அப்ப பல்லு போகுதோ இல்ல மூக்கு போகுதோ, அப்ப பல்லு போகுதோ மூக்கு போகுதோ சொல்ல முடியாது. அதனாலே பழக்கமில்லாத கழுதை கிட்டே கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பால.